அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம PGTRBக்கு தேவையான ஆவர்த்தன அட்டவணை மற்றும் அவற்றின் பண்புகளை குறித்து நாம கேள்வி பதில் வாயிலாக பார்க்க போகிறோம்.
இங்க lithium, beryllium, boron, carbon, nitrogen, oxygen, fluorine and neon கொடுத்திருக்கிறாங்க. இதுல எவைகளுக்கெல்லாம் வெப்பம் கொள்வினை எலக்ட்ரான் நாட்டம் காணப்படும் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு எலமெண்டாக இதுல பார்ப்போம். லித்தியம் பாத்தீங்கன்னா அதனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் 1s2 2s1, இது லித்தியம். அடுத்ததா பெரிலியம் பாத்தீங்கன்னு சொன்னா 1s2 2s2, boron 1s2 2s2 2p1, carbon 1s2 2s2 2p2, nitrogen 1s2 2s2 2p3, oxygen 1s2 2s2 2p4, fluorine 1s2 2s2 2p5, neon பார்த்தீங்கன்னா 1s2 2s2 2p6. அதாவது எலக்ட்ரான் நாட்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, ஒரு எலக்ட்ரானை ஒரு தனிமமானது வாங்கி கொள்ளும் பொழுது அந்த எலக்ட்ரான் அந்த தனிமத்திற்கு தேவையான பட்சத்தில் அந்த எலமெண்ட் என்ன செய்யும்னா, அந்த தனிமம் என்ன செய்யும்னு சொன்னா எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். நம்ம கிட்ட இருந்து எலக்ட்ரானை வாங்கி கொண்டு நமக்கு என்ன செய்யும், எனர்ஜியை, ஆற்றலை கொடுக்கும். அப்படி அது வந்து ஆற்றலை கொடுக்க முடியவில்லைன்னு சொன்னா நம்ம கிட்ட இருந்து என்ன பண்ணாதுன்னா எலக்ட்ரானை வாங்காது. அல்லது வேறு விதத்துல சொல்லணும்னு சொன்னா எலக்ட்ரானை நம்மிடத்திலிருந்து வாங்கி கொள்வது மட்டும் இல்லாம நம்மிடத்திலிருந்து எனர்ஜியும் வாங்கி கொள்ளும். இதற்கு பெயர் தான் எலக்ட்ரான் கெயின் என்தால்பி எண்டோதெர்மிக். அதாவது எலக்ட்ரான் நாட்டம் நடைபெறும் பொழுது வெப்பம் கொள்வினையும் சேர்ந்தே நடைபெறுதல். இப்ப பாத்தீங்கன்னா எலக்ட்ரானை அது பெற்றுக்கொள்ளும் பொழுது ஒருவேளை அது ஹாஃப் ஃபீல்டாவோ அல்லது கம்ப்ளீட்லி ஃபீல்டாவோ இருந்துச்சுன்னா எலக்ட்ரான் அதற்கு தேவைப்படாது. சரிங்களா? அப்படி எலக்ட்ரான் அதற்கு தேவைப்படவில்லை என்று சொன்னால் நாம எனர்ஜியை கொடுத்தால் மட்டுமே அது என்ன பண்ண முடியும், எலக்ட்ரானை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா லித்தியம் இங்க பாத்தீங்கன்னா எலக்ட்ரானை என்ன பண்ணும்? அது பெற்றுக்கொள்வதற்கான சூழ்நிலை அங்க இருக்குது. ஏன்னா எஸ் ஆர்பிட்டால் பாத்தீங்கன்னா அதுல நாம் மேக்சிமம் என்ன பண்ண முடியும்? 2 எலக்ட்ரான்களை அகாமடேட் பண்ண முடியும். அப்ப 2sல ஒரு எலக்ட்ரான்கள் தான் ஒரு எலக்ட்ரான் தான் இருக்குது. அப்ப இன்னொரு எலக்ட்ரானை கொடுத்தா என்ன பண்ணிக்க முடியும்? அதால வாங்கி கொள்ள முடியும். அப்படி எலக்ட்ரானை அது வாங்கி கொள்ள முடியும்னு சொன்னா அது நமக்கு என்ன பண்ணும்? எனர்ஜியை கொடுக்கும். அப்ப இது வந்து எண்டோதெர்மிக் இல்ல, இது எக்ஸோதெர்மிக். அதாவது வெப்பம் கொள்வினை ரியாக்ஷன் கிடையாது, வெப்பம் உமிழ்வினை ரியாக்ஷன். அதனால லித்தியம் பாத்தீங்கன்னா இதுல நமக்கு வராது. அடுத்ததா பெரிலியத்துக்கு வருவோம். பெரிலியம் பாத்தீங்கன்னு சொன்னா இதுல 2s2 பாத்தீங்கன்னா 2 எலக்ட்ரான்கள் கம்ப்ளீட்டா ஃபில் ஆயிடுச்சு 2s ஆர்பிட்டால. இதற்கு மேல நாம எலக்ட்ரான் கொடுப்போம்னு சொன்னா அது என்ன செய்யணும்? நம்ம கிட்ட இருந்து நான் எலக்ட்ரான்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் எனக்கு என்ன பண்ணணும்? எனர்ஜியும் நீங்க தான் தரணும் அப்படின்னு சொல்லி சொல்லும். ஸோ இதனால இதற்கு என்ன தேவைப்படுது? வெப்பம் தேவைப்படுவதனால எண்டோதெர்மிக் அப்படின்னு நாம சொல்றோம், வெப்பம் கொள்வினை அப்படின்னு சொல்றோம். அப்ப இதுல இந்த லிஸ்ட்ல என்ன வரும்? பெரிலியம் வரும். அடுத்ததா போரானுக்கு வரும். போரான்ல பாத்தீங்கன்னா 1s2 fill ஆயிடுச்சு, 2s2வும் ஃபில் ஆயிடுச்சு. அடுத்ததா 2p1 இருக்கு பாருங்க. 2p1 இது கம்ப்ளீட்லி ஃபில்டும் கிடையாது, ஹாஃப்லி ஃபில்டும் கிடையாது. ஸோ ஒரே ஒரு எலக்ட்ரான் மட்டும்தான் இருக்கும். நாம அதற்கு மேல ஒரு எலக்ட்ரான் கொடுத்தாலும் அது வாங்கி கொள்வதற்கு தயாராகத்தான் இருக்கும். மேல ஒரு எலக்ட்ரான் மட்டும் கிடையாது, 2 எலக்ட்ரான்கள் கொடுத்தாலும் என்ன செய்யும்? அது வாங்கி கொள்வதற்கு தயாராகத்தான் இருக்கும். அதனால இதுவும் என்ன பண்ணாதுன்னா நம்ம கிட்ட இருந்து எனர்ஜியை கேட்காது. சொல்ல போனா நமக்கு என்ன பண்ணும்? எனர்ஜியை கொடுக்கும். அப்ப இது வந்து எண்டோதெர்மிக் எலக்ட்ரான் கெயின் என்தால்பி அப்படின்ற ஒரு ப்ராசஸ்க்குள்ள வராது, போரான் இதுல வராது. அடுத்ததா கார்பனுக்கு வரோம். கார்பன்ல பாத்தீங்கன்னு சொன்னா 2p2 2 எலக்ட்ரான்கள் ஏற்கனவே ஃபில்லா இருக்குது. இது ஹாஃப் ஃபில்டா மாறுறதுக்கு இன்னும் ஒரு எலக்ட்ரான் போதும். அப்ப நம்ம எலக்ட்ரானை கொடுத்தா இந்த கடைசி ஆர்பிட்டால என்ன பண்ணும்? அது எலக்ட்ரானை பெற்றுக்கொள்வதற்கு அது தயாராக இருக்கும். அப்படி எலக்ட்ரானை அது பெற்றுக்கொண்டு நமக்கு என்ன செய்யும்? எனர்ஜியை கொடுக்கும். அதனால கார்பனும் என்ன செய்யும்? நமக்கு எனர்ஜி கொடுப்பதனால இது வெப்பம் கொள்வினையில் வராது. சொல்ல போனால் இது வெப்பம் உமிழ்வினை. அடுத்ததா நைட்ரஜனுக்கு வரோம். நைட்ரஜன்ல பாத்தீங்கன்னு சொன்னா 2p3ல 1, 2, 3 எலக்ட்ரான்கள் ஃபில் ஆயிடுச்சு. அதாவது இந்த கான்ஃபிகரேஷனுக்கு பேரு ஹாஃப் ஃபில்டு கான்ஃபிகரேஷன். இந்த ஹாஃப் ஃபில்டு கான்ஃபிகரேஷன்ல இருக்கிற எந்த தனிமமானாலும் எலக்ட்ரான்களை எடுப்பதற்கும் விடாது, எலக்ட்ரான்களை பெற்றுக்கொள்ளவும் சம்மதிக்காது. அப்படி எலக்ட்ரானை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம கிட்ட இருந்து அது என்ன செய்யும்? அதிகமான எனர்ஜியை கேட்கும். அதனால நைட்ரஜன் எதுல வரும்னு சொன்னா, இப்ப நைட்ரஜன் பாத்தீங்கன்னா எண்டோதெர்மிக்ல வரும். அதாவது வெப்பத்தை அது பெற்றுக்கொண்டு கூடவே எலக்ட்ரான்களையும் சேர்ந்து பெற்றுக்கொள்ளும். அடுத்ததா ஆக்சிஜன் பாருங்க, அதுல 4 எலக்ட்ரான்ஸை அகாமடேட் பண்ண முடியும் 2pல 1, 2, 3, 4. அப்ப மீதி 2 ஆர்பிட்டால்கள் எலக்ட்ரான்களை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பதனால இது வெப்பம் உமிழ்வினையில் தான் இந்த ஆக்சிஜன் ஆனது வரும். இது வெப்பம் கொள்வினையில் ஈடுபடாது. அடுத்ததா புளூரின் பார்த்தீங்கன்னா 2p5 1, 2, 3, 4, 5. பாருங்க, ஒரே ஒரு ஆர்பிட்டால் மட்டும் இருக்கிறது. இந்த ஒரே ஒரு ஆர்பிட்டால இப்ப இன்னும் ஒரே ஒரு எலக்ட்ரான் தேவை. அந்த ஒரு எலக்ட்ரான் அதுக்கு கிடைச்சிருச்சுன்னா அது கம்ப்ளீட்லி ஃபில்டு அப்படின்ற கான்ஃபிகரேஷனுக்கு வந்துடும். அப்படி கம்ப்ளீட்லி ஃபில்டு கான்ஃபிகரேஷனுக்கு அது வந்துருச்சுன்னு சொன்னா, வரப்போகுது அப்படின்னு சொன்னா என்ன பண்ணும்? இம்மீடியட்டா எலக்ட்ரானை நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு அது என்ன பண்ணும்? நமக்கு எனர்ஜியை கொடுக்கும். அதனால இதுவும் வெப்பம் உமிழ்வினையில வரும். நியான் எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு, 2p6. அதனால இது வெப்பம் கொள்வினையில் தான் இது வரும். ஸோ இந்த இதுல பெரிலியம், நைட்ரஜன், நியான் இவங்க 3 பேரும் எண்டோதெர்மிக் எலக்ட்ரான் கெயின் என்தால்பியில வருவாங்க. அதாவது வெப்பத்தை நம்ம கிட்ட இருந்து வாங்கி கொண்டு அதன் பிறகு எலக்ட்ரானையும் என்ன பண்ணுவோம், நம்ம கிட்ட இருந்து வாங்கி கொள்ளக்கூடிய அந்த தனிமங்கள்ல இவங்க 3 பேரும் வருவாங்க. நாம இப்ப அடுத்த கேள்விக்கு போகலாம். இங்க பாருங்க, நமக்கு இந்த இடத்துல 4 தனிமங்களை கொடுத்திருக்கிறாங்க. Silicon, carbon, phosphorus, nitrogen. இந்த சிலிக்கன், கார்பன், பாஸ்பரஸ், நைட்ரஜன் இவங்க 4 பேருமே 2 குரூப்ல இருக்கிறவங்க. இதை நம்ம தனிம வரிசை அட்டவணையில எப்படி இருக்குமோ அப்படியே நம்ம வரிசைப்படுத்தி எழுதிடலாம். கார்பனுக்கு கீழே சிலிக்கன் இருக்கும், கார்பன் ஃபோர்த்து குரூப் எலமெண்ட். அடுத்ததான் ஃபிஃப்த் குரூப் நைட்ரஜன், அதற்கு கீழே பாஸ்பரஸ் வரும். இவங்களுடைய எலக்ட்ரான் அஃபினிட்டி எந்த ஆர்டர்ல இருக்கும், அதாவது எலக்ட்ரான் நாட்டம் எந்த ஆர்டர்ல இருக்கும், அதாவது யாரு வந்து எலக்ட்ரானை பெற்றுக்கொண்டு மிகவும் அதிக அளவில் நமக்கு எனர்ஜியை கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சிலிக்கன் அல்லது நம்ம கார்பனே எடுத்துக்கலாம். கார்பனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா சின்னதா இருக்கும், சிலிக்கன் அதை விட பெருசா இருக்கும். நைட்ரஜனோட சைஸு சின்னதா இருக்கும், பாஸ்பரஸ் அதை விட பெருசா இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்களுடைய எலக்ட்ரானிக் கான்பிகரேஷனை நாம் பார்க்கணும். கார்பனுடைய எலக்ட்ரானிக் கான்பிகரேஷன் அதனுடைய வெளிப்புற ஆற்றல் மட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா 2s2 2p2. இது பார்த்தீங்கன்னா 2s2 2p3. Silicon 3s2 3p2, phosphorus 3s2 3p3. இந்த நைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸ் எப்படி இருக்குன்னா ஹாஃப் ஃபில்டா இருக்கும். ஏன்னா 3p3 2p3 half ஃபில்டா இருக்குது. ஆனா கார்பனும் சிலிக்கனும் அப்படி இல்லை. அவங்களுக்கு இன்னும் நாம 2 எலக்ட்ரான்களை கொடுக்கும் பொழுது என்ன செய்யும், மன்னிக்கவும், அவைகளுக்கு இன்னும் ஒரு எலக்ட்ரானை கொடுக்கும்போது என்ன செய்யும், அவைகள் ஹாஃப் ஃபில்டா மாறிடும். ஸோ நாம் முன்னாடியே பார்த்துருக்கிறோம், எந்த ஒரு தனிமமானாலும் அது ஒருவேளை ஹாஃப் ஃபீல்டு கான்ஃபிகரேஷன்ல இருந்தாலும் அல்லது கம்ப்ளீட்லி ஃபீல்டு கான்ஃபிகரேஷன்ல இருந்தாலும் என்ன செய்யும், அது எலக்ட்ரானை பெற்றுக்கொள்வதில் சிக்கல் இருக்குது. அப்ப அதனால கார்பன் மற்றும் சிலிக்கன் இவைகளை மட்டும்தான் நம்ம என்ன செய்ய போறோம், இப்ப எடுத்துக்க போறோம். இப்ப கார்பன் மற்றும் சிலிக்கன் இந்த இரண்டுல யாரு வந்து எலக்ட்ரானை கொடுத்தா உடனே வாங்கிக்கிட்டு நமக்கு அதிகப்படியான எனர்ஜியை கொடுப்பாங்கன்னா, யார் வந்து சைஸ்ல பெருசா இருக்கிறாங்களோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, எலக்ட்ரானை உடனே வாங்கி கொள்வது மட்டும் இல்லாம நமக்கு என்ன பண்ணுவாங்க, எனர்ஜியும் கொடுப்பாங்க. அப்ப யாருன்னு பார்த்தோம்னா சிலிக்கன். கார்பன் மற்றும் சிலிக்கன்ல சிலிக்கனுடைய சைஸ் தான் பெருசு. அப்ப சிலிக்கன் தான் என்ன செய்யும்னா எலக்ட்ரான்களை பெற்றுக்கொண்டு நமக்கு என்ன பண்ணும், அதிகப்படியான எனர்ஜியை கொடுக்கும். அதன் பிறகு கார்பன், அதற்கு பிறகுதான் பாஸ்பரஸ். ஏன்னா பாஸ்பரஸ் வந்து என்ன பண்ண எப்படி இருக்கும், அதுக்கு ஆஃப் ஃபீல்டு கான்ஃபிகரேஷன் இருக்கும். அப்ப எலக்ட்ரானை வாங்குவதில் சிக்கல் இருக்கத்தான் செய்யும். மீறியும் நம்ம எலக்ட்ரானை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாலும் நைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸ் இவங்க இரண்டு பேர்ல பாஸ்பரஸ் தான் என்ன செய்யும், முதல்ல எலக்ட்ரானை வாங்கும், அதன் பிறகுதான் நைட்ரஜன். ஆகவே எலக்ட்ரான் நாட்டமானது சிலிக்கன், கார்பன், பாஸ்பரஸ், நைட்ரஜன் இந்த நான்கு தனிமங்களை கம்பேர் பண்ணும்போது சிலிக்கனுக்கு எலக்ட்ரான் அஃபினிட்டி, அதாவது எலக்ட்ரான் நாட்டம் சிலிக்கனுக்கு அதிகமா இருக்கும், அதுக்கப்புறம் கார்பனுக்கு அதிகமா இருக்கும், அதுக்கப்புறம் பாஸ்பரஸ், அதுக்கப்புறம் தான் நைட்ரஜன். அதாவது இந்த ஆர்டர்ல அது என்ன பண்ணும், குறைஞ்சிக்கிட்டே போகும். ஸோ டிக்ரீசிங் ஆர்டர், சிலிக்கன்றது nitrogen decreasing order of electron affinity.
நாம இப்ப அடுத்த கேள்விக்கு போகலாம். இப்ப அடுத்தது பாருங்க, ஒரு ஈக்குவேஷன் கொடுத்திருக்கிறாங்க. ஆக்சிஜன் 2 எலக்ட்ரான்களை வாங்கி கொண்டு O2- மைனஸா மாறுகிறது, அதாவது ஆக்சைடு அயனியாக மாறுகிறது. இந்த ஆக்சைடு அயனியாக மாறுவதற்கு அது என்ன பண்ணுதுன்னா 603 கிலோஜூல் பர் மோல் எனர்ஜியை என்ன பண்ணிருக்குன்னா நம்ம கிட்ட இருந்து வாங்கி இருக்குது. அதாவது பாசிட்டிவ் வேல்யூ ஆஃப் டெல்டா ஹெச்ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இது எண்டோதெர்மிக் அப்படின்னு அர்த்தம். எண்டோதெர்மிக், அதாவது டெல்டா ஹெச் வந்து பிளஸ் 603, 603. இது ஒரு எண்டோதெர்மிக் வெப்பம் கொள்வினை ரியாக்ஷனா இருக்குது. இது ஏன் வந்து வெப்பம் கொள்வினையா இருக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு சில ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் எந்த அளவுக்கு சரி அப்படின்னு நாம இப்ப செக் பண்ணி பார்ப்போம். Energy is released to add one electron to O minus. அதாவது பாருங்க, ஆக்சிஜன்ல ஒரு எலக்ட்ரானை நம்ம ஆட் பண்ணதுக்கு அப்புறம் ஆக்சிஜன் மைனஸா மாறிடுச்சு. இப்ப இந்த ஆக்சிஜன் மைனஸா மாறிடுச்சு இல்லைங்களா, இது கூட இன்னொரு எலக்ட்ரானை சேர்க்கும் போது அது O2 மைனஸா மாறப்போகுது. அப்படி அது O மைனஸ்ல இருந்து O2 மைனஸா மாறுவதற்கு மாறுகிற அந்த ப்ராசஸ்ல எனர்ஜி ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது முற்றிலும் தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஏன்னு சொன்னா ஆக்சிஜன் ஒரு எலக்ட்ரானை வாங்கி கொண்டு என்ன பண்ணும், அது தன்னுடைய அந்த ஆர்பிட்டாலை நிரப்பும். ஆனாலும் அதனுடைய அந்த நியூக்ளியர் சார்ஜ் என்ன பண்ணாதுன்னா வந்திருக்கக்கூடிய அந்த மைனஸ் சார்ஜை என்ன பண்ண முடியாதுன்னா ஈடு செய்வதற்கு போதுமானதாக இருக்காது. அப்ப அதை அந்த வந்திருக்கிற ஒரு எலக்ட்ரானையே ஈடு செய்வதற்கு போதுமானதாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அடிஷனலா இன்னொரு எலக்ட்ரானை நாம அதுக்கு கொடுத்து O மைனஸ் O2 மைனஸா மாத்தணும்னு நினைச்சோம்னு சொன்னா அதற்கு இன்னும் நமக்கு அதிகமான எனர்ஜியை தான் கேட்குமே தவிர நமக்கு அது எனர்ஜியை கொடுக்காது. ஆனா இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, எனர்ஜியை கொடுக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். அடுத்ததான் energy is required to add one electron to O minus. நான் இப்பொழுதுதான் சொன்னேன் என்னன்னா ஆக்சிஜன் மைனஸ் கிட்ட இன்னொரு எலக்ட்ரானை நாம கொண்டு போயிட்டு கொடுத்து அதை O2 மைனஸா மாத்தணும்னா நம்ம கூடவே எதையும் சேர்த்து கொடுத்தாகணும், எனர்ஜியும் சேர்ந்து தான் கொடுத்தாகணும். அதனால தான் சொல்லியிருக்கிறாங்க எனர்ஜி is required அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒரு சரியான தகவல். அடுத்ததா energy is needed to add one electron to oxygen அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவும் தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஏன்னு சொன்னா ஆக்சிஜன் வந்து ஹைலி எலக்ட்ரோ நெகட்டிவ் எலமெண்ட்.
இது எலக்ட்ரோ நெகட்டிவ் எலமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நாம எலக்ட்ரானை கொடுத்தா என்ன பண்ணிக்கும், அது உடனே வாங்கிக்கிட்டு O மைனஸா மாறிக்கும். ஒன்ஸ் O மைனஸா மாறினதுக்கு அப்புறம் தான் நாம என்ன பண்ணக்கூடாது, அதுக்கு இன்னொரு எலக்ட்ரானை கொடுக்க கூடாது. அப்படியே மீறி நாம கொடுத்தாலும் அது என்ன செய்யும், நம்ம கிட்ட இருந்து எனர்ஜியை கேட்டு வாங்கும். ஆனா இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த மூன்றாவது ஸ்டேட்மெண்ட்ல energy is required or energy is needed, இது ஒரு வெப்பம் கொள்வினை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வெப்பம் கொள்வினை கிடையாது. ஏன்னா ஆக்சிஜன் வந்து ரொம்ப மோர் எலக்ட்ரோ நெகட்டிவா இருக்கிறதுனால எலக்ட்ரானை நம்ம கொடுக்கும் பொழுது வாங்கி கொண்டு நமக்கென்று நமக்கு வந்து என்ன செய்யும், அது எனர்ஜி ரிலீஸ் பண்ணி தான் கொடுக்கும். அதனால இந்த ஸ்டேட்மெண்ட்டும் தவறான ஸ்டேட்மெண்ட். அப்ப எனர்ஜி ஆனது ஆக்சிஜன் மைனஸ் கிட்ட நாம இன்னொரு எலக்ட்ரானை கொண்டு போய் சேர்க்கும் போது அது நம்ம கிட்ட என்ன பண்ணும், ஆக்சிஜன் ஆனது எலக்ட்ரானை எனர்ஜியை கேட்கத்தான் செய்யும். ஆகவே இரண்டாவது ஸ்டேட்மெண்ட் தான் சரியான ஸ்டேட்மெண்ட். அடுத்த கேள்வி, சோடியம் பிளஸ் கேசியஸ் ஸ்டேட்ல இருக்குது, அது ஒரு எலக்ட்ரானை வாங்கி கொண்டு சோடியம் கேஸாக மாறுகிறது, சோடியம் தனிமமாக மாறுகிறது. இப்ப Na plus ஒரு எலக்ட்ரானை பெற்றுக்கொள்ளுதல் அப்படின்றது எலக்ட்ரான் நாட்டத்தில் வரக்கூடிய ஒரு கேள்வி. நீங்க இதை என்ன நினைச்சிட வேணாம், இது வந்து தெர்மோ கெமிஸ்ட்ரி தெர்மோடைனமிக்ஸ் அப்படி நீங்க நினைச்சிட வேணாம். இது எலக்ட்ரான் அஃபினிட்டியில தான், ஆவர்த்தன பண்புல தான் வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம். இப்ப இந்த சோடியம் கேஸ் என்ன செய்யுதுன்னா சோடியம் சாலிடாக மாறுகிறது. அப்ப சோடியம் பிளஸ் சோடியமாக மாறும் பொழுது இப்ப சோடியம் பிளஸ் எலக்ட்ரானை கேட்கிறது. அப்படி எலக்ட்ரானை அது கேட்டு வாங்கும் பொழுது பாருங்க, ஏற்கனவே அது எப்படி இருக்குன்னா சோடியம் பிளஸ்ஸா தான் இருக்குது, அது பிளஸ் சார்ஜ்ல இருக்குது. நம்ம எலக்ட்ரானை கொடுத்தா அது என்ன செய்யலாம், அது இமீடியட்டா நியூட்ரலா மாறலாம். அதனால பிளஸ்ல இருக்கிற ஒரு எலமெண்ட்டுக்கு நம்ம எலக்ட்ரானை கொடுக்கும்போது அது என்ன செய்யும், நியூட்ரலா மாறும்பொழுது நமக்கு எனர்ஜியை கொடுக்கத்தான் செய்யும். அப்ப சோடியம் பிளஸ்ல இருந்து சோடியத்துக்கு போறது அது ஒரு எலக்ட்ரான் எனர்ஜி ரிலீஸ் ஆகிற ஒரு செயல்பாடு தான். அடுத்ததா சோடியம் கேஸ் வந்து பாத்தீங்கன்னா சோடியம் சாலிடா மாறுகிறது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த sodium solid, it's not only sodium solid. நம்ம சாலிடை எனி சாலிட் எடுத்து ஒரு ஐஸ் எடுத்துக்கிறோம், அந்த ஐஸை நாம ஹீட் பண்ணோம்னா என்ன செய்யும், அது லிக்யூடா மாறும், அதாவது வாட்டரா மாறும். அந்த வாட்டரை நாம திரும்ப ஃபர்தரா ஹீட் பண்ணோம்னா அது கேஸா மாறும். இந்த இரண்டு ப்ராசஸ்லயுமே ஆற்றலை வாங்கி கொண்டுதான் என்ன பண்ணுகிறதுனா சாலிடானது லிக்யூடா மாறுது, லிக்யூடானது கேஸா மாறுகிறது. இப்ப அதையே நாம ரிவர்ஸ்ல சொல்லுவோமே, கேஸ் லிக்யூடா மாறுறதுக்கு எனர்ஜி நாம தர தேவையில்லை, அதுதான் என்ன பண்ணும், நமக்கு எனர்ஜியை கொடுக்கும். லிக்விடானது திரும்பவும் திட நிலைக்கு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா என்ன பண்ணும்? அப்பயும் நமக்கு அது எனர்ஜியை கொடுத்துரும். அப்ப பாத்தீங்கன்னா சோடியம் பிளஸ் சோடியம் கேஸா மாறுவதும், சோடியம் கேஸ் சோடியம் சாலிடா மாறுவதும், இது இரண்டுமே என்னன்னு சொன்னா எனர்ஜியை ரிலீஸ் பண்ணுகிற ஒரு ப்ராசஸ் தான். ஆகவே இந்த கேள்வி உங்களுக்கு சுலபமாக புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த கேள்விக்கு போகலாம். இப்ப இந்த கேள்வி நம்ம பார்க்கிறோம். Identify the correct statements. Ionization energy, கேலியத்தினுடைய ionisation energy அலுமினியத்தை விட மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா இதை குறித்து நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அதாவது டிரான்சிஷன் கான்ட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நாம டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறோம். அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அது மட்டும் இல்லாம ionization energy of 5d is greater than 4d அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இதுவும் லேந்தனைடு கான்ட்ராக்ஷனால அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்ததா நான் metals have high ionization energy. பொதுவா பாத்தீங்கன்னா லெப்ட்ல இருந்து நாம ரைட்டு போகும் பொழுது மெட்டாலிக் கேரக்டர் பாத்தீங்கன்னா டிக்ரீஸ் ஆகி நான் மெட்டாலிக் கேரக்டர் அதிகமாகும். அதாவது மெட்டல்னு சொன்னா எலக்ட்ரானை இழக்கின்ற ஒரு தன்மை, நான் மெட்டல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா எலக்ட்ரானை ஏற்றுக்கொள்ளுகிற அல்லது பெற்றுக்கொள்ளுகிற ஒரு தன்மை. அப்ப எலக்ட்ரானை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு தன்மை இருக்கிற ஒரு தனிமத்துக்கிட்ட நாம போயிட்டு எலக்ட்ரானை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அது என்ன பண்ணாது, எலக்ட்ரானை கொடுக்காது. அப்படியே கொடுக்க வேண்டும்னு சொன்னாலும் அதற்கு வந்து என்ன தேவைப்படுது, நிறைய எனர்ஜி தேவைப்படும். சரிங்களா? அடுத்ததா இந்த statement ionization energy decreases with increase in reactivity அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒரு தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஏன்னு சொன்னா அயனைசேஷன் எனர்ஜி இப்ப இன்க்ரீஸ் இன் ரியாக்டிவிட்டி அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஃப்ளூரின் இருக்குது, எலக்ட்ரானை கொடுத்தா என்ன பண்ணும், டக்குன்னு வாங்கி கொள்ளும். வாங்கி கொண்டு என்ன பண்ணும், மைனஸ் எஃப் மைனஸா மாறும். அப்ப ரியாக்டிவிட்டி அதிகம். அதுவே அயோடின் கிட்ட போயிட்டு எலக்ட்ரானை கொடுத்தோம்னு சொன்னா அது என்ன பண்ணுது, வாங்கிக்கிட்டு ஐ மைனஸா மாறுறது கொஞ்சம் கஷ்டம் தான். அப்ப ரியாக்டிவிட்டி எப்படி இருக்கும், ஃப்ளூரினுக்கு அதிகமா இருக்கும், ஐக்கு கம்மியா இருக்கும். ஆனா அப்ப அதே வேளையில அயனைசேஷன் எனர்ஜி எப்படி இருக்கும், ஃப்ளூரினுக்கு அதிகமாகத்தான் இருக்கும், அயோடினுக்கு கம்மியாக இருக்கும். அப்ப கடைசி ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஆனா ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் இது மூணு எப்படி இருக்குன்னா மிகவும் சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்.
இது வரைக்கும் நாம் ஆவர்த்தன அட்டவணை மற்றும் ஆவர்த்தன பண்புகளிலிருந்து கேள்வி பதில்களை PGTRB எக்ஸாமுக்காக பார்த்து கொண்டு வந்தோம். இதற்கு பின்பு நாம் மற்ற யூனிட்டுகளிலிருந்தும் கேள்வி பதில்களை பார்ப்போம். அதுவரைக்கும் எங்களோடு கூட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.